இன்னைக்கு ஒரு கவிதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய நண்பர்களான உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளோ திருமண நாளோ இருந்ததுன்னா என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். சரி, கவிதைக்குள்ள போலாமா? கவிதை எழுதுகோல். எழுதுகோல் நிச்சயம் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். எவ்வளவு அழகாய் வர்ணித்தாலும் நிமிர்ந்து பார்ப்பதே இல்லை. அழகா இருக்குல்ல கவிதை? இந்த கவிஞர் பாருங்களேன், ஒரு பேனாவை பெண்ணுக்கு சமமா ஒப்பிட்டு இருக்காரு. ஒரு பேனா எப்படி ஒரு வெற்று காகிதத்தை வார்த்தைகளால நிரப்பி கவிதையா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது, அதே மாதிரிதான் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆண் வாழ்க்கையில நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை அழகா இருக்கும், அழகா மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு போங்க, தெரிஞ்சுக்கட்டும் மத்தவங்க.